குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு சூரிய தசை நடைபெறுகிறது என்று கொண்டால் அது கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் இருந்து சூரிய பகவான் தசையை நடத்துவார். இப்போது உத்திராட நட்சத்திரம் செல்லக்கூடிய அந்த தனுசு ராசியில் சூரிய பகவான், அதாவது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலும் இருந்து சூரிய பகவான் மொத்தம் ஆறு வருட காலங்கள். அதாவது தனுசு ராசியில் ஒன்றை வருட காலமும் மகர ராசியில் நான்கு நான்கரை வருட காலமும் மொத்தம் ஆறு வருட காலங்கள் சூரிய தசை நடப்பில் இருக்கும். அந்த சூரிய தசையை நடத்தக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் பதினோரு முறை ஜபிப்பதன் மூலமாக சூரிய தசையில் சூரிய பகவானின் அருளும் உத்திராட நட்சத்திரத்தின் அருளும் பெற்று நாம் சிறப்புடன் வாழ்வோமாக. இப்பொழுது உத்திராட நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை காண்போம். ஓம் விஸ்வே தேவாய வித்மஹே மகாஷாடாய தீமஹி தன்னோ உத்ரஷாடா பிரச்சோதயாத். ஓம் விஸ்வே தேவாய வித்மஹே மகாஷாடாய தீமஹி தன்னோ உத்ரஷாடா பிரச்சோதயாத். ஓம் விஸ்வதேவாய வித்மஹே மகாஷாடாய தீமஹி தன்னோ உத்ரஷாடா பிரச்சோதயாத். இப்படி நாம் சூரிய பகவானின் அருளை பெறுவதற்காக உத்திராட நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் பதினோரு முறை ஜபிப்பதன் மூலமாக நாம் சூரிய தசையில் சூரிய பகவானின் அருளையும் உத்திராட நட்சத்திரத்தின் அருளையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. நன்றி.